நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு. இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த மசாலா அரைக்க வேணாம். அரை கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன், அலசி எடுத்துடலாம். தாளிக்க எண்ணெய் சேர்த்துடலாம் குக்கரில். பட்டை, சோம்பு அரை டீஸ்பூன், பிரிஞ்சாலில் கிராம்பு மூணு, பூ கொஞ்சம், ஏலக்காய் ரெண்டு, கட் பண்ணிய சின்ன வெங்காயம் ஒரு கப். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நாட்டுக்கோழியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டீஸ்பூன், கட் பண்ணிய மீடியம் சைஸ் தக்காளி மூணு, எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நாட்டுக்கோழி சாப்பிட்றது நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழியில் வந்து அதிக புரதம் உள்ளது, செரிமானத்தை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது, நல்ல மனநிலையை மேம்படுத்தும், சளி, இருமல், சுவாச கோளாறுகளை நீக்கும், எலும்புகளுக்கு ஆரோக்கியத்திற்கு நல்லது, வயதானவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது, உடலில் வரும் வலிகளை போக்கும். ஒரு அஞ்சு கப் தண்ணி சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி மூடி ஒரு நாலு விசில் விட்டுடலாம். நாலு விசில் வந்துருச்சு. பாருங்கள், நாட்டுக்கோழி நல்லா வெந்துருச்சு. மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், மல்லித்தூள் மூணு டீஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கணும், கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுடலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துக்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த நாட்டுக்கோழி குழம்பு எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குதுன்னு. மணக்க மணக்க நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி.